الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين أما بعد. غني ترقيه سهود الخلي النبي صلى الله عليه وسلم الرجل ترقيته ابن عمر رضي الله عنهما الرجل இஸ்லாம் என்பது ஐந்து விஷயங்கள் மீது நிறுவப்பட்டுள்ளது அல்லாவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை முகம்மத் அல்லாவின் தூதராவார் என்று சாட்சி சொல்வதும் தொழுகையை நிலைநாட்டுவதும் ஜகாத்து கொடுத்து வருவதும் நோன்பு நோர்ப்பதும் ஹஜ் செய்வதும் இந்த ஐந்து விஷயங்கள் இஸ்லாத்தின் அடிப்படைகள் என்று ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தெரியும் இந்த அடிப்படை தகவல் அடிப்படை கல்வி தெரியாமல் எந்த முஸ்லிமும் இருக்கக்கூடாது இந்த ஐந்து அடிப்படைகளும் இஸ்லாத்தின் தூண்கள் என்று அழைக்கப்படுகிறது இதில் முதலாவது அடிப்படை அல்லாஹ் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை முகமது அல்லாவின் தூதர் ஆவார் என்று சாட்சி சொல்வது இந்த கலிமாவுக்கு பல சிறப்புகள் குரான் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது நபி சொல்லாஹு அலி வஸ்லாம் அவர்கள் அழைப்பு படியை ஆரம்பித்த பொழுது சொல்வார்கள் வெற்றி பெறுவீர்கள் எனவே இம்மை மறுமையின் வெற்றியை இந்த கலிமாவை உளப்பூர்வமாக உல ரீதியாக புரிந்து அதை ஒப்புக்கொள்வதில் தான் இருக்கிறது இந்த கலிமாவை ஏற்றுக்கொண்டால் தான் இம்மை மறுமையின் வெற்றி இந்த கலிமாவை சொல்லுங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று நபி சலுலாஹு அவர்கள் சொன்னார்கள் இறை நம்பிக்கை ஈமான் என்பது அறுபதுக்கு மேற்பட்ட அல்லது எழுபதுக்கு மேற்பட்ட கிளைகளை கொண்டது எழுபதுக்கு மேற்பட்ட கிளைகள் எழுபதுக்கு மேற்பட்ட பகுதிகள் உண்டு இந்த ஈமானுக்கு அதில் மிக உயர்ந்த பகுதி மிக உயர்ந்த கிளைதான் என்கிற அந்த கலிமாவை சொல்வது சாட்சி சொல்வது பகுதிகளில் மிக தாழ்ந்த பகுதி கடைசி கிளைதான் பாதையில் கிடக்கும் நோவினை தரும் பொருளை அகற்றுவது மக்களுக்கு உதவி செய்வது ஈமான் வெட்கமும் அந்த ஈமானுடைய கிளைகளில் ஒரு கிளையாகும் ஈமானுடைய ஒரு பகுதியாகும் என்று நபி அல்லாஹ் கலீஸ் மகள் சொன்னார்கள் ஒரு ஹதிசிலாஸ் அவர்கள் குறிப்பிடுகிறார் நாளை மறுமை நாளிலே அத்தனை மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் சுபானுகத்தாலா ஒரு நபரை அழைப்பான் அந்த நேரத்திலே அல்லாஹ் சுபானுகத்தாலா மக்களுக்கு ஏடுகளை அவர்களுடைய அமல்கள் எழுதப்பட்ட ஏடுகளை வழங்கக்கூடிய தருணம் அது ஒரு நபரை அல்லாஹ் சுபானுவத்தாலா அழைத்து விசாரிப்பான் அப்போது அமல்கள் எழுதப்பட்ட தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகள் கொண்டு வரப்படும் அதில் ஒவ்வொரு ஏடு எவ்வளவு பெரியது என்று சொன்னால் எட்டும் அளவிற்கு எட்டும் தூரத்திற்கு அந்த ஒரு ஏடு இருக்கும் அவ்வளவு பெரிய சைஸ் இப்படி தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகள் கொண்டு வரப்படும் அதில் அவர்களுடைய பல செயல்பாடுகள் எழுதப்பட்டிருக்கும் தீமைகள் எழுதப்பட்டிருக்கும் தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகள் அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகள் அதில் ஒவ்வொரு ஏடும் பார்வையட்டும் அளவிற்கு பெரிய ஏடுகள் அது எல்லாமே ஒரு தட்டில் மீசான் தராசு ஒரு தட்டில் வைக்கப்பட்டு பிறகு ஒரு ஏடு கொண்டு வரப்படும் அந்த ஏட்டிலே லா இலாஹா இல் கலிமா எழுதப்பட்டிருக்கும் அந்த கலிமா எழுதப்பட்ட ஏடு நன்மையின் தட்டில் வைக்கப்படும் நபி சொல்லாஹு சொல்கிறார்கள் அந்த கலிமா எழுதப்பட்ட தான் அந்த தட்டுதான் கனமாக இருக்கும் இது எப்படி கிடையாது உலக வாழ்க்கையில் உள்ள தராசு மாதிரி கிடையாது உலக வாழ்க்கையில் உள்ள தராசுவில் அந்த செய்திகள் எழுதப்பட்டு இருக்கட்டும் எழுதாமல் இருக்கட்டும் ஒரு பக்கம் நல்ல பல கருத்துகள் எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தை பத்து புத்தகத்தை வையுங்கள் இன்னொரு பக்கம் எந்த செய்தியும் எழுதப்படாத ஒரு நூறு புத்தகத்தை வையுங்கள் அந்த நூறு புத்தகம் உள்ள ஒரு ஏடுதான் என்ன செய்யும் கனமாக இருக்கும் அல்லா அவரவர்களுடைய அமல்களுக்கு ஏற்ப அமலுக்கு அமலுக்கென ஒரு அல்லா சுபான் பார்வையில் வெயிட் உண்டு ஒரு எடை உண்டு கனம் உண்டு அதற்கு ஏற்பதான் அல்லா சுபான் அந்த தராசுபியில எடை பார்ப்பான் ஆகவே தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகள் தீமைகளால் நிரப்பப்பட்டிருக்கும் அதை விட அந்த ஒரு கலிமா எழுதப்பட்ட ஏடுதான் கனமாக இருக்கும் என்று ரசூதவர்கள் சொன்னார்கள் இதே லா இல்லல்லா கலிமாவை ஒருவர் நிலையில் இந்த உலகத்தை விட்டு சென்றால் அதை குறித்து எவருடைய கடைசி பேச்சு இந்த உலகத்திலே இலாஹ இல்லல்லா என்கிற கலிமா இருக்குமோ அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் அவர் சொர்க்கவாசி என்பது உறுதியான விஷயம் நிச்சயமான விஷயம் என்று நபிசுலாசம் அவர்கள் சொல்கிறார்கள் ஆனால் அன்பானவர்களே கலிமாவுக்கு இப்போது நாம் சில சிறப்புகளை சொன்னோமே இந்த சிறப்பெல்லாம் நமக்கு எப்போது கிடைக்கும் என்று சொன்னால் அந்த கலிமாவை புரிந்து பொருள் உணர்ந்து சொல்ல வேண்டிய முறைப்படி சொல்லி அந்த கலிமாவுக்கு ஏற்பாடு வாழ்ந்து காட்டினால்தான் பெருமனை லா இலாக இல்லல்லா லா இலாக இல்லல்லா என்று சொல்வதால் இந்த சிறப்பெல்லாம் கிடைக்காது எனவே இந்த கலிமாவை எப்படி பொருள் உணர்ந்து சொல்ல வேண்டும் இந்த கலிமா நம்மிடத்தில் வலியுறுத்தக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை இன்ஷால்லா அடுத்து வரக்கூடிய நாம் தெரிந்து கொள்வோம் அல்லா சுபானுவா நம் அனைவருக்கும் இந்த கலிமாவை ஷஹாதாவை சொல்ல வேண்டிய முறைப்படி சொல்லி அந்த கலிமா நம்மிடத்தில் வலியுறுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவான